பண்ணி எப்படி இருந்தாலும் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து நான் சொல்கிறேன். டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேங்களா? இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என் சேனல் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணுறேன், ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் வாங்கிறீங்க, ஓகேங்களா? வாங்கிட்ட பிறகு அந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு பிடிக்கலையோ அல்லது ஏதோ டேமேஜ் ஆயிடுச்சோ, ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ரீப்ளேஸ்மெண்ட் தான் இருக்கும் ஃபஸ்ட்டு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு எனக்கு வந்து எனக்கு இந்த ப்ராடக்ட் பிடிக்கல அல்லது ஏதாவது ஒரு டேமேஜ், ஓகேங்களா, மிஸ் ஆயிடுச்சு, அட்லீஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ்னே கொடுங்க, ஓகேங்களா? எனக்கு அந்த ப்ராடக்ட் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிவிடுங்க. புது ப்ராடக்ட் வந்துடும் திருப்பி மீண்டும், ஓகேங்களா? அந்த டெலிவரி பாய் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வாங்கிப்பான், புது ப்ராடக்ட் கொடுத்தோம். ஸோ அந்த ப்ராடக்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எனக்கு வந்து அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஓகேங்களா? எனக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோவா திருப்திகரமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ஷன் வந்து காட்டவே காட்டாது, ரீஃபண்ட் ஆப்ஷன் தான் காட்டும், ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீஃபண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்க முடியிற ஆப்ஷன் வந்து அந்த இடத்துல நமக்கு கிடைக்குது, ஓகேங்களா? இதை வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த காசு வந்து பார்த்தீங்கன்னா என் பேங்க்ல ஏறினோடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நான் போடுறேன், ஓகேங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் ரிட்டர்ன் பண்ணீங்கன்னா அந்த மொதல் டைம் வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டு இன்னொரு டைம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் ஆப்ஷன் தான் வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது பர்ச்சேஸ் பண்ணி ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட் எப்படி ரீஃபண்ட் பண்ணலான்னு இருந்தீங்கன்னா இந்த ட்ரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் கிடைக்கும். ஏன்னா எனக்கும் காசு கிடைச்சிச்சு. ஸோ அதனால தான்.
அப்படின்னா நம்ம அதில் எப்படி வந்து ரீஃபண்ட் வாங்கலாங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ஷன் மட்டும் தான் காமிக்குது, பட் உங்களுக்கு வந்து அமௌண்ட் தான் வேணும், உங்களுக்கு வந்து அந்த ப்ராடக்ட் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வேணாம், உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் தான் வேணும் அப்படின்னா எப்படி நம்ம அந்த அமௌண்ட்டோட ரீஃபண்ட் வாங்கலாங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட்ல வந்து ரீஃபண்ட் வாங்கலாங்கிறத வந்து பார்க்கலாம். உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் பிடிக்கல அப்படின்னா டென் டேஸ்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் பீரியட் கொடுப்பாங்க. அது வந்து ப்ராடக்ட்டோட கேட்டகரியை பொறுத்து, அதாவது எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்னா வந்து டென் டேஸ் கொடுப்பாங்க, மற்ற ப்ராடக்ட் வந்து மோஸ்ட்லி ஃபிஃப்டீன் டேஸ் வந்து கொடுப்பாங்க ரிட்டர்ன் பீரியட். அதுக்குள்ளே நீங்கள் அந்த ப்ராடக்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டு ஒன்று ரீப்ளேஸ்மெண்ட் வாங்கிக்கலாம், இல்லை அப்படின்னா ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். பட் இப்போ ஒரு சில ப்ராடக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு வந்து ரீஃபண்ட் தர மாட்டாங்க. பட் இன்கேஸ் வந்து உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் பிடிக்கல, இல்லை குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரீஃபண்டு தான் வாங்கி ஆகணும். சேம் அதே ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட் வாங்கினாலும் அதுவும் அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமேசானில் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. அதாவது நீங்கள் ஒரு பொருளை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்ஸ் உங்களோட பிக்கப் வந்து கம்ப்ளீட் ஆன பின்னாடி தான் உங்களோட ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட் வந்து ஷிப்பிங் பண்ணுவாங்க. அதாவது டெலிவரி பார்ட்னர் வந்து உங்களோட ப்ராடக்ட்டை பிக்கப் பண்ண பின்னாடி தான் செல்லர் வந்து நியூ ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அனுப்புவாங்க. பட் இப்போ வந்து அமேசான் ரீசெண்டாக ஒரு சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு. அதாவது நீங்கள் ஒன்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா செல்லர் வந்து உங்களுக்கு நியூ ப்ராடக்ட் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஒன்ஸ் உங்களுக்கு அந்த ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆன பின்னாடி டெலிவரி பார்ட்னர் வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுற டயத்தில் உங்களோட ஆல்ரெடி நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த ப்ராடக்ட் வந்து அப்போ பிக்கப் பண்ணிக்குவாங்க.
அதாவது உங்களுக்கு நியூ ப்ராடக்ட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உங்களோட ஓல்டு ப்ராடக்ட்டை வந்து அவங்க பிக்கப் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அமேசான் பாலிசி படி பார்த்தோன்னா அவங்க கஸ்டமருக்கு ஒரே ஒரு தடவை தான் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் இப்போ ஒரு பொருள் ப்ராப்ளமாக இருக்குன்ட்டு ரிட்டன் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒன் டைம் மட்டும்தான் அவங்க ரீப்ளேஸ்மெண்ட் கொடுப்பாங்க. உங்களுக்கு அந்த ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட்டு பிடிக்கல இல்லை ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்ட்டு நீங்கள் அதை ரிட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கடுத்து செகண்ட் தடவை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ண மாட்டாங்க. நீங்களே எனக்கு ரீப்ளேஸ்மெண்ட் தான் வேணும் அப்படின்னா அவங்களால ரீப்ளேஸ்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ண முடியாது. ஸோ செகண்ட் தடவை நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ஆல்ரெடி ரீப்ளேஸ்மெண்ட் வந்த ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் நீங்கள் ரிட்டன் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீஃபண்ட் மட்டும் தான் கொடுப்பாங்க, ரீப்ளேஸ்மெண்ட் வந்து தரமாட்டாங்க. நீங்களே எனக்கு கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட் தான் வேணும்னாலும் அவங்களால தரதுக்கு அந்த ஆப்ஷன் கிடையாது. அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அமௌண்ட்டை நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுறோம், நீங்கள் அதுக்கடுத்து நியூவாக சேம் ப்ராடக்ட் வந்து க்ரியேட் பண்ணீங்க அப்படி தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு ரீஃபண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் க்ரியேட் பண்ணிடுங்க. ரீப்ளேஸ்மெண்ட் க்ரியேட் பண்ணதை ரிசீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அகைன் அந்த ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட்டை வந்து ரிட்டன் க்ரியேட் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் ரிட்டன் க்ரியேட் பண்ணும்போது உங்களுக்கு ரீஃபண்ட் ஆப்ஷன் மட்டும் தான் காமிக்கும். நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் ப்ராடக்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுனால நமக்கு எதுவும் அமௌண்ட் எதுவும் கிடைக்காது, அந்த மாதிரி எந்த ஒரு ஃபியரும் வேணாம். ஒன்ஸ் டெலிவரி பார்ட்னர் வந்து உங்கள் ப்ராடக்ட்டை பிக்கப் பண்ணிட்டாங்க, அதாவது வாங்கிட்டாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அமேசான்லேருந்து ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. ரீஃபண்ட் கொடுக்காம போகிறதுக்கான சான்ஸே கிடையாது. ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி உங்களோட ப்ராடக்ட்டுக்கு, அதாவது ரீப்ளேஸ்மெண்ட் மட்டுமே இருக்க ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் ஈஸியாக வந்து ரீஃபண்ட் வாங்கிக்கலாம்.